என் செல்ல பிள்ளைக்கு இந்த சாய் அப்பாவின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுமையாக கிடைக்கட்டும். ஓம் சாய் நமோ நமக. ஸ்ரீ சாய் நமோ நமக.
என் அன்பு பிள்ளையே, இன்று உன் அம்மா உனக்கு ஒரு அதிமுக்கியமான செய்தியினை சொல்ல வந்திருக்கிறேன். இவர்கள்தான் உன்னுடைய இல்லத்திற்குள் தேவையில்லாத செய்வினைகளை செய்வதற்கு முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு காரணம் என்ன என்பதையும் இவர்கள் எதற்காக இதை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் என் பிள்ளைக்கு தெளிவாக சொல்லிவிட வேண்டும் என்றுதான் இன்று உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் சில காலமாக நடந்து கொண்டிருக்கின்ற சில பிரச்சனைகளினால் அவர்கள் உனக்கு என்ன வேண்டுமானாலும் செய்துவிடலாம் என்கின்ற எல்லைக்கு செல்ல துணிந்து விட்டார்கள். அவர்கள் நினைப்பதை எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நடத்தி காட்டி விடலாம் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றார்கள். அது மட்டும் அல்லாமல் அவர்களின் எண்ணங்கள் முழுவதும் உன்னை எப்படியேனும் அழிக்க வேண்டும் என்பதில்தான் இருந்து கொண்டு இருக்கிறது. எதை பற்றிய கவலைகளும் அவர்களுக்கு இல்லை. நான் எவ்வளவுதான் எடுத்துரைத்தாலும் அவர்கள் திருந்து போவதாக இல்லை. அவர்களினுடைய இல்லத்தில் என்ன நடக்கிறது என்பதையெல்லாம் பார்ப்பதற்கு அவர்களுக்கு நேரம் இல்லை. நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? சிரிக்கின்றாயா? அழுகின்றாயா? எதையாவது புதிதாக செய்கின்றாயா? எங்காவது வெளியில் செல்கின்றாயா? யாரை அழைக்கின்றாய்? யார் உன்னோடு நட்பு வைத்திருக்கின்றார்கள்? யார் உன்னோடு எதிரியாக நிற்கின்றார்கள் என்பதை பற்றி மட்டுமே பார்த்து கொண்டு இருக்கின்றார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு உன்னை பற்றிய தகவல்கள் அதிகமாக தேவைப்படுகின்றது. உன்னுடைய வாழ்க்கையை அழிக்க வேண்டும் என்று முழுமையாக நினைத்துவிட்ட பிறகு, உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை உனக்கு செய்வினைகளை செய்ய வேண்டும் என்று நினைத்த பிறகு எதை வைத்து செய்ய வேண்டும் என்று அவர்கள் யோசித்து கொண்டிருக்கின்றார்கள். உன்னுடைய இல்லத்திற்கு வந்தால் அங்கு ஏதேனும் பொருள்கள் கிடைக்குமா, அதை வைத்து செய்வினைகளை செய்யலாமா என்று யோசித்து கொண்டிருக்கின்றார்கள். என் தங்கமே, இதை பற்றி உனக்கு சொல்வதற்கு முன்பாக ஒரு விஷயத்தை நான் முன்கூட்டியே சொல்லிவிடுகின்றேன். என் தங்கமே, செய்வினைகளை செய்ய நினைப்பவனுக்கு அது மீண்டும் செல்லும் என்பதை நீ மறந்து விடாதே. ஒருவன் நல்ல எண்ணத்தோடு ஒரு விஷயத்தை செய்தால் அது அவன் வாழ்க்கையில் நடக்காது. அதிலும் கெட்ட எண்ணத்தோடு ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது அது அவன் வாழ்க்கையில் எப்படியேனும் நடந்துவிடும். அது மட்டும் அல்லாமல் இந்த தாயானவள் என்னாலும் உனக்கு துணையாக நிற்கும் பொழுது அப்படி ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்க நான் விட்டு விடுவேனா என்ன? அவர்கள் செய்ய நினைத்ததை எல்லாம் நான் குடியிருக்கின்ற இல்லத்தில் செய்துவிட முடியுமா என்ன?
ஆனாலும் அவர்களால் ஆன முயற்சிகளை அவர்கள் செய்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். உன் இல்லத்திற்குள் அடிக்கடி வந்து சென்று கொண்டு இருக்கின்றார்கள். நீ பிரச்சனைகள் இருந்தாலும் அவர்கள் உள்ளே வரும்பொழுது என்ன சொல்ல முடியும் என்று எதுவும் சொல்லாமல் நீ அவர்களிடம் சரியாக முகம் கொடுத்து பேசாமல் விலகி சென்று கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற ஒரு உறவு உன்னோடு இவர்களை எல்லாம் உள்ளே அழைக்காதே என்று அடிக்கடி உனக்கு எச்சரித்து கொண்டு சண்டையிட்டு கொண்டு இருக்கின்றார். அந்த எச்சரிக்கையானது இந்த தாயானவளின் மூலமாக தான் அவர்கள் வாயிலிருந்து வருகிறது என்பதை நீ இன்னமும் புரிந்து கொள்ளவில்லை. உனக்கு விஷயம் தெரிந்தாலும் எப்படி வீட்டிற்குள் வருகின்ற ஒருவரை வெளியில் போ என்று சொல்ல முடியும் என்று என் பிள்ளை நீ நினைக்கின்றாய். நீ நினைப்பது தவறில்லைதான். ஆனாலும் இவர்களால் உனக்கு கெடுதல்கள் நடக்கப் போகிறது என்று தெரிந்துவிட்ட பிறகு அதனை செய்யக்கூடாதல்லவா? அது மேலும் மேலும் உன் வாழ்க்கையில் பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுத்துவிடும் அல்லவா? என் பிள்ளையே, அதனால் எந்த சூழ்நிலையில் உனக்கு செய்வினைகளை செய்ய நினைப்பவர்களாக இருக்கட்டும், எந்த ஒரு சூழ்நிலையிலும் உனக்கு செய்வினைகளை மட்டுமே செய்ய நினைக்கின்றவர்கள் என்று அம்மா சொன்னவுடன் நீ பயப்பட தேவை கிடையாது. ஆனால் இவர்களிடம் இருந்து எல்லாம் நீ சற்று கவனமாக இருக்க வேண்டியது மிகவும் அவசியமான விஷயமாக மாறிவிட்டதல்லவா? யார் வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் யாருக்கு வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் செய்துவிட்டு போகலாம் என்றால் தெய்வங்கள் எல்லாம் இங்கே எதற்காக இருக்கின்றார்கள் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் அவர்கள் செய்ய நினைப்பதை செய்துவிட்டு போகட்டும். எதுவும் உன் வாழ்க்கையில் நடக்கப் போவது இல்லை என்பதையும் நீ தெளிவாக மனதிற்குள் பதிய வைத்துக்கொள். என் தங்கமே, இது போன்று செய்கின்ற அளவிற்கு துணிச்சல் யாருக்கு அம்மா இருக்கின்றது என்று என் பிள்ளை நீ கேட்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, அம்மா சொல்கிறேன், நான் சொன்னவுடன் நீ புரிந்து கொள்வாய் அது யார் என்று. உன் இல்லத்தில் வந்து வந்து உன்னுடைய இல்லத்தில் நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் கேட்டும் கேட்காதது போல நடந்து கொண்டிருக்கின்றார்கள். வீட்டிற்குள் வந்து அங்கு என்ன இருக்கிறது, அங்கு என்ன நடக்கின்றது, இங்கு என்ன இருக்கிறது என்று எப்பொழுதுமே என் தங்கமே அவர்கள் நோட்டமிட்டு கொண்டே இருக்கின்றார்கள். அவர்களால் அங்கே எதையும் சாதிக்க முடியாவிட்டாலும் இது போன்று செய்ய வேண்டும் என்று நினைத்து ஒரு கெட்ட எண்ணத்தோடு உன் இல்லத்திற்குள் நுழைவது தவறான விஷயம் அல்லவா? அதற்கு நாம் ஒருபோதும் அனுமதிக்க கூடாது அல்லவா? இவர்கள் எல்லாம் அங்கே உள்ளே நுழைவதற்கான எந்த தகுதியும் அவர்களுக்கு இல்லை அல்லவா? அதை நீ புரிந்து கொண்டு உடனடியாக இதனை தடுத்து நிறுத்த வேண்டும். என் தங்கமே, அந்த இரண்டு பேரின் பெயர்களினுடைய முதல் எழுத்து இதில் முக்கியமான ஒருவரை தூண்டி விடுபவரின் பெயர் கா என்ற எழுத்தில் ஆரம்பிக்கின்றது.
தங்கமே, எந்த ஒரு பெயர் கா என்ற எழுத்தில் ஆரம்பிக்கின்றதோ இந்த வரிசையில் வருகின்ற எந்த எழுத்தாகவும் அவர்களினுடைய பெயர் இருக்கலாம். என் தங்கமே, இது உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு அவர்கள் செய்ய நினைக்க வேண்டும் என்று மனதிற்குள் அவர்களினுடைய கெட்ட எண்ணங்கள் இருக்கின்ற எழுத்தாகும். இன்னும் இந்த முயற்சிகளையும் அவர்கள் செய்ய தொடங்கவில்லை. ஆனால் அப்படி செய்யலாம் இப்படி செய்யலாம் என்ற யோசனை மட்டும் அவர்களுக்குள் பலமாக இருந்து கொண்டிருக்கிறது. நீ அழ வேண்டும், உன்னுடைய அழுகையை காண வேண்டும் என்று அவர்கள் நினைக்கின்றார்கள். உன்னுடைய அழுகையை கண்டால் அவர்களுக்கு மிகுந்த சந்தோஷம் ஏற்படுகின்றது. அதனால்தான் உனக்கு செய்வினை செய்ய வேண்டும் என்று அவர்கள் நினைக்கின்றார்கள். என் தங்கமே, உன்னொரு முக்கியமான விஷயத்தை உன்னிடத்தில் சொல்லிவிடுகிறேன். என்ன தெரியுமா? இவர்கள் எல்லாம் வெறும் வாய்ப்பேச்சிற்கு மட்டும்தான் ஆவார்கள் என்பதை தான் நான் உன்னிடம் சொல்ல நினைக்கின்றேன். என் தங்கமே, இவர்கள் எல்லாம் அதை செய்து விடுவேன் இதை செய்து விடுவேன் என்று சொல்கின்றார்களே தவிர ஒருபோதும் அதை செய்வதற்கு அவர்களிடம் பணம் கிடையாது. அதை செய்கின்ற அளவிற்கு அவர்களுக்கு தைரியமும் கிடையாது. மனதிற்குள் ஒருவரை அழிக்க வேண்டும் என்ற எண்ணம் மட்டும் மேலோங்கி நின்று கொண்டிருக்கிறது. என் தங்கமே, இவர்கள் அப்படி வேறு யாரேனையும் தேடிச் சென்று உனக்கு செய்வினைகளை செய்ய வேண்டும் என்று நினைத்தால் கூட அங்கே
இந்த தாயானவள் அனைத்தையும் முறியடித்து இவர்களுக்கு ஏமாற்றத்தையே கொடுப்பாள் என்பதையும் நீ மறந்து விடாதே. என் தங்கமே, இன்று நான் உனக்கு இந்த விஷயத்தை சொல்ல வந்ததற்கு காரணம், இது போன்ற மனிதர்கள் உன்னை சுற்றி நிறைய இருக்கின்றார்கள். இவர்கள் உன்னை பற்றிய ரகசியங்களை வெளிக்கொண்டு உன் இல்லத்தில் என்ன நடக்கிறது என்பதை வெளியில் சொல்வதை மட்டுமே ஒரே குறிக்கோளாக வைத்து கொண்டு இருக்கின்றார்கள் என்பதை நீ புரிந்து கொண்டு இவர்களுக்கெல்லாம் ஒருபோதும் உன்னுடைய இல்லத்திற்குள் நீ இடம் அளிக்காதே என்றுதான் அம்மா சொல்கின்றேன். சொந்த பந்தம் விட்டு போகக்கூடாது என்றெல்லாம் யாரையும் உன் இல்லத்திற்குள் அனுமதிக்காதே. உன்னுடன் உண்மையாக இல்லாத எந்த ஒரு உறவுகளும் உனக்கு அவசியம் இல்லை என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். அம்மா சொல்வது உனக்கு நிச்சயமாக புரியும் என்று நான் நினைக்கின்றேன். கெடுதல் செய்வது உனக்காக இருந்தால் பரவாயில்லை. உன்னுடைய குடும்பத்திற்காக முழுவதும் பிரச்சனையாக மாறும் பொழுது அது உன்னுடைய முட்டாள்தனத்தினால்தான் நடக்கிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னால் உன் குடும்பத்தையே நீ பிரச்சனையில் இழுத்து விட்டுவிடக்கூடாது. இவர்களின் உறவு வேண்டும் என்று நினைத்து நீ அவர்களோடு பேசிக்கொண்டு அவர்கள் செய்கின்ற அந்த தீய செயலை அவர்கள் உனக்கே தெரியாமல் உனக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீ புரிந்து கொள்ளாமல் இருப்பாயானால் அங்கே நீதான் முட்டாள் என்பதை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். மற்றவர்களினுடைய அழிவையும் சேர்த்து நீ அங்கு தேடிக்கொண்டிருக்கிறாய் என்பதை மறந்து விடாதே.
என் தங்கமே, உன் வாழ்க்கையில் இது போன்ற ஒரு விஷயம் நடத்த வேண்டும் என்று அம்மா ஒருபோதும் கனவிலும் கூட நினைத்தது கிடையாது. ஆனால் அதை நடத்தி வைப்பதற்கு நீயே ஒரு காரணமாக இருந்துவிடக்கூடாது என்றுதான் அம்மா சொல்கின்றேன். அம்மா என்னாலுமே உன் இல்லத்தின் வாசலில் காவல் நின்று கொண்டிருப்பேன். இந்த தாயானவள் என்றுமே உனக்காக இருப்பேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. தீய எண்ணங்களை கொண்டவர்களை அருகில் அண்டவிடாதே என்றுதான் உன் அம்மா உனக்கு சொல்கின்றேன். தீய எண்ணங்கள் கொண்ட மனிதர்கள் உன் வாழ்க்கையில் உனக்கான நல்ல விஷயங்களை ஒருபோதும் தேடித்தர மாட்டார்கள். என் பிள்ளையே, அவர்கள் உனக்கு துன்பத்தை தான் அதிகமாக தேடித்தர துணிவார்கள். அவர்கள் செய்ய நினைப்பதை செய்யவிட ஒருபோதும் நீ அனுமதிக்க கூடாது. அவர்களினுடைய எண்ணங்கள் எல்லாவற்றையும் பொய்யாக்க வேண்டும். அவர்களை நீ எந்த அளவிற்கு ஒதுக்குகின்றாயோ, எந்த அளவிற்கு இனிமேல் உன் இல்லத்திற்குள் வரவிடாமல் தடுக்கின்றாயோ, அந்த அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல நல்ல நிகழ்வுகள் எல்லாம் நடக்கத் தொடங்கும். இதுவரை நடக்க இருந்த நல்ல நிகழ்வுகள் சிலவற்றை தடுத்து நிறுத்தியது இவர்கள்தான். உன்னுடைய குடும்பத்தில் நடக்க இருந்த ஒரு சுபமங்கள நிகழ்ச்சியையும் தடுத்து நிறுத்தியது இவர்கள்தான் என்பதை நீ புரிந்து கொள்ள முயற்சி செய். நான் சொல்வதை உன்னால் நம்ப முடிகின்றதா? ஆனால் நிச்சயமாக இதுதான் உண்மை. இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லிக் கொடுத்து தேவையில்லாத வேலைகளை செய்தவர்கள் இவர்கள்தான் என்பதை இன்று உன் அம்மா என் வாயின் மூலமாக நீ என் குழந்தை அறிந்து கொண்டாய் அல்லவா? இனிமேல் நீ கவனமாக இருக்க வேண்டும். நீ எந்த வேலைகள் செய்தாலும் அதில் உன்னுடைய கவனம் முழுமையாக இருக்க வேண்டும். யாரை நம்ப வேண்டும், யாரை நம்பக்கூடாது என்பதில் எப்பொழுதும் நீ தெளிவாக இருக்க வேண்டும். இந்த தாயானவளினுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்பொழுதும் முழுமையாக இருக்கும். இந்த தாயின் ஆசீர்வாதங்களை பெற்ற பிள்ளையாக நீ இருக்கும் பொழுது உனக்குள் எந்த பயங்களும் தயக்கங்களும் இருக்கக்கூடாது. உன் வாழ்க்கையில் எப்பொழுதும் உனக்கு சந்தோஷம் மட்டுமே நிரந்தரமாக இருக்கும் என்பதை நினைவில் வைத்துக்கொண்டு நீ நல்ல எண்ணங்களோடு இருக்க வேண்டும். நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எல்லாம் உனக்கு நல்லதை மட்டுமே நான் செய்து கொடுப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே.
ஓம் சாய் நமோ நமக. ஸ்ரீ சாய் நமோ நமக. நல்லதே நினைப்போம், நல்லதே செய்வோம். சாய் அப்பா தமிழ் பிள்ளைகளுக்கு இந்த அப்பாவின் அன்பும் ஆசீர்வாதமும் எல்லையற்று கிடைக்கட்டும்.